வணக்கம் நண்பர்களே, HIV AIDS நம்பிக்கையும் நலவாழ்வும் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த HIV AIDS நம்பிக்கையும் நலவாழ்வும் சேனல் தொடங்கப்பட்டதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் சுமார் 1.5 லட்சம் பேர் ஹெச்ஐவியோட வாழ்கிறாங்க. அவங்க அதுக்குண்டான சிகிச்சைகளை பல அரசு மருத்துவமனைகளில் பெற்றுக்கொண்டு வராங்க. அவங்கள கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் குழந்தைகளும் மற்றும் இளைஞர்களும் இருக்கிறாங்க. இந்த சேனலுடைய நோக்கம் பிறப்பிலிருந்து ஹெச்ஐவியோட வாழ்ந்து கொண்டிருக்கிறதான குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அதே போல அவர்களுடைய பராமரிப்பாளர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நம்பிக்கையையும் தைரியத்தையும் சமூகத்தில் அவங்களும் ஒரு நபர்களாக வாழ முடியும் என்கிறதான ஒரு தெளிவையும் நம்பிக்கையும் கொடுக்கறதுக்காக துவங்கப்பட்டுள்ளது. ஹெச்ஐவியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க, பாதிக்கப்பட்டவங்க, hiv வந்தோடனே தன்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு இதோட அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல்கள் இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, நம்முடைய சமுதாயத்துல இதை குறித்து ஒரு தவறான கருத்துக்களும் புரிதல்களும் நிறைய இருக்குது. அதனால இவங்களுக்கு நம்பிக்கையோட சமூகத்தை ஃபேஸ் பண்ண முடியல, தைரியத்தோட வாழ முடியல. இந்த தவறான கருத்துக்களையும் இந்த தவறான புரிதல்களையும் இந்த சேனல் சரியான தகவல்களையும் சரியான புரிதல்களையும் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இல்லாம இந்த HIV AIDS துறையில பணிபுரிகிறதான சமூக ஆர்வலர்கள், மருத்துவ சேவர்கள், தொண்டு நிறுவனங்கள், ஹெச்ஐவியுடன் வாழக்கூடிய சில தலைவர்கள், இவர்களுடைய பேட்டிகளையும் இவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் கூட இந்த சேனல் ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வரும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. சமூகத்துல புறக்கணிக்கப்படுகிறதான ஹெச்ஐவியுடன் வாழக்கூடிய அன்பர்களுக்கு நம்ம நம்பிக்கையும் தைரியத்தையும் தோள்களையும் கொடுப்போம். ஒரு நலமான சமுதாயத்தை நாமளும் உருவாக்குவோம். நன்றி.